வணக்கம். இந்த கண் சரியா சிவந்திருக்கு. அது யாரும் நான் குடி போதையில வெறியில வந்து புலம்புறேன் என்று நினைச்சிட வேண்டாம். எனக்கு கொஞ்சம் காய்ச்சலும் தடிமனும். எனவே இந்த இயலாத நிலைமையிலேயும் இந்த முக்கியமான விஷயத்தை நான் கால அவசரம் கருதி இப்ப நான் செய்து கொண்டிருக்கிறேன். என்னன்னு சொன்னா, இந்த விஞ்ஞாபனம் எழுதுறது எப்படி, தேர்தல் விஞ்ஞாபனம் எழுதுறது எப்படி என்றுதான் இந்த வீடியோ. நாங்கள் யூடியூப்லேயே பார்த்தோம்னு சொன்னால் புட்டை விற்கிறது எப்படி, கோழிக்கறி சமைப்பது எப்படி, ஆட்டுக்கறி சமைப்பது எப்படி என்று சொல்லி இந்த எப்படி ரக வீடியோக்கள் அதிகம் இருக்கு, எல்லாத்துக்குமே இருக்கு. டை கட்டுறது எப்படி என்று கூட இருக்கு. ஆனா இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் எழுதுறது எப்படி என்ற வீடியோ ஒரு இடமும் இல்லை. ஆனா கட்டுரைகள் நிறைய இருக்கு, வீடியோ இல்லை. எனவே அந்த குறையை தமிழ்ல நிவர்த்தி செய்யற முகமாக நான் இந்த வீடியோ உங்களுக்கு செய்கிறேன். இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்கள் தமிழ்ல எழுதியிருக்க நாங்கள் கவனிக்க வேண்டிய முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னா வசனம். அதாவது இந்த கிரியேட்டிவ் ரைட்டிங், இந்த படைப்பாக்க எழுத்து பற்றி படிப்பிக்கிறார்கள் சொல்லுவினம் என்னன்னு சொன்னா, ஒரு வசனம் வந்து 5 சொற்களுக்குள்ள இருக்கணும், ஒரு பந்தி வந்து ஒரு 50 சொற்களுக்குள்ள இருந்தா வாசிக்கிறவருக்கு இலகுவா இருக்கு. நீங்க என்ன சொல்ல வாரீங்கன்றது ஈஸியா விளங்கி கொள்வார். அவருக்கும் ஒரு ரிதம், வாசிக்கிறது ஒரு ரிதம் வரும். ரிதம் என்று சொன்னா ஒரு பாட்டு கேட்கிற மாதிரி இருக்கும், வாசிப்பப்ப ஆசையா இருக்கும், வாசிப்பை தூண்டும், நிறைய வாசிப்பார். நீங்க எழுதின எல்லாத்தையுமே அவர் வாசிச்சுட்டு விளங்கி கொண்டு போவார் என்று சொல்லுகிறோம். ஆனா விஞ்ஞாபனத்துல நாங்கள் இதை கை கொள்ளக்கூடாது. வாசகனாகிய வாக்காளர்களுக்கு நாங்க என்ன எழுத வாரோம்ன்றதை கடைசி வரைக்கும் காட்டி கொடுக்க கூடாது. அதுக்காக என்ன செய்வோம்னா, பெரிய பெரிய சொற்களை போட்டு பெரிய பெரிய வசனங்களை எழுத வேணும். இடையில கமா புஸ்டப் அதெல்லாம் வச்சிடக்கூடாது. கடைசியாக கொண்டு வச்சா போதுமா, அது தேவையில்லை தானே. அப்ப அதை கவனத்துல கூட நாங்கள் பெரிய பெரிய வசனங்களாக எழுத வேணும். சின்ன சின்ன வசனங்களாண்டா விளங்கிடும். இது முதலாவது விஷயம். வசனம் எழுதுறது எப்படி, பெரிய பெரிய வசனங்களா எழுதுறது மிக முக்கியம் ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்துல. ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, கடைசி வரைக்கும் வாசகனுக்கு, அதாவது நாங்கள் வாக்கு கேட்கிற வாக்காளர்களுக்கு இவர் என்ன எழுதியிருக்கிறார்ன்ற விஷயம் விளங்கக்கூடாது. சரிதானே? அது ஒரு படிப்படியாக தான் நான் சொல்றேன். முதலாவது விஷயம், பெரிய வசனமா எழுதினாலே அவர் கிரகிச்சு கொள்ள மாட்டார், இவர் என்ன சொல்ல வாராருன்னு. அப்ப பெரிய வசனம் பெரிய இதாகிட்டு என்ன செய்வாருன்னு சொன்னா அவரால் விளங்கி கொள்ள இல்லாது. விளங்கினா பிரச்சனை. இப்போ சின்ன வசனமா எழுதி ஆளுக்கு விளங்கிட்டு என்றால், இப்போ குறிப்பா சுய நிர்ணயம் பற்றி ஒரு விஷயம் எழுது ரெண்டு வைங்க, ஆளுக்கு விளங்கிட்டு வைங்க, விளங்கினா உடனே கேள்வி கேட்பார். கேள்வி கேட்டால் எங்களால் பதில் சொல்லிடுமோ, கோவப்படும். மிஞ்சி மிஞ்சி போனால் வன்முறையை கையாளுற அளவுக்கு நாங்கள் போவோம். அப்ப பதிலும் இல்லை எங்கள்கிட்ட, உடனே பதில் சொல்றது தேடித்தான் சொல்ல வேணும். அப்ப என்ன செய்யறது? அப்ப அவருக்கு அறிவு வந்துடக்கூடாது, அதாவது வாக்காளர்களுக்கு. அப்ப நாங்க பெரிய பெரிய வசனங்களா எழுதணும், அவருக்கு விளங்காத வகையில எழுதி வச்சு கொள்ள வேணும். மற்றது அவருக்கு கேள்வி வந்துட்டுன்னு சொன்னால் கூட 4 பேரோட கதைப்பார். அப்புறம் 4 பேர் என்ன செய்யணும், குழுவா வந்து கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கு, எங்களுக்கு வாக்கு போடாம போகவும் வாய்ப்பு இருக்கு. எனவே இந்த விஷயத்துல மிக கவனமா இருக்கணும். இந்த முதலாவது விஷயமும் ரெண்டாவது விஷயமும், வாக்காளர்களுக்கு வந்து நாங்கள் என்ன சொல்ல வரோம்ன்றது கடைசி வரைக்கும் விளங்கக்கூடாது. இது விளங்கக்கூடாததுக்கு இன்னொரு விஷயம் இருக்கு. அதை மூன்றாவது பாயிண்டா சொல்றேன். என்னன்னு சொன்னா, இடைக்கிட இங்கிலீஷை கலந்து விட்டுருவோம்.
அப்ப இதுல ரெண்டு விஷயம், ஒரே கல்ல ரெண்டு விஷயம், இந்த இங்கிலீஷை கலக்கிறவங்களாக ரெண்டு நன்மைகள் நடக்கும். ஒன்று என்ன நடக்கும்னு சொன்னா, வாசகன், அதாவது அந்த வாக்காளர் யோசிப்பார், இதை எழுதினாக்கள் சரியான மண்டபவர் உள்ளாக்கள், அதாவது மூளை பெரிய ஆக்கள், எங்களோட நிறைய விஷயம் ஆக்களுக்கு தெரியுது. இப்போ உலக நாடுகளோட பேர்கள், தலைநகரங்களோட பேர்கள், தலைவர்களோட பேர்கள், அது இந்த ஆங்கிலத்தில் இருக்கிறத விட இந்த லத்தீன் சொற்கள் இருக்கிறத சேர்த்தா இன்னும் நல்ல. ஏன்னா அதெல்லாம் இவங்களுக்கு அவ்வளோ பரிச்சயம் இல்லை, வாசிச்சு கொள்ளவும் மாட்டேன்னா. அப்போ இவை கணக்க படித்த ஆக்கள் சரியாக தான் சொல்லியிருப்பினும், எனவே இவை பெரிய ஆக்கள், இவை நிறைய படிச்சிருக்கணும், இவைகிட்ட கேள்வி கேட்டு நாங்கள் சும்மா மாட்டிக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லி ஆக்கள் பயத்திலேயே அந்த பக்கம் வர மாட்டோம், நாங்கள் கொடுக்குறத வாங்கி கொண்டு போவோம். எனவே இந்த விஷயத்தை மிக முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேணும். மற்றது அது ஆங்கிலத்தில் தான் சொல்லணும் மட்டும் இல்லை, தமிழ்லையும் புது சொற்களை போடுறானே. இப்போ நிறைய பேருக்கு இப்போ எழுதுறாங்களுக்கு தேசியம் தேசியம், அது இப்போ ஆங்கிலத்திலாம் போட வேணும் இல்லை, தமிழ்லையும் போடலாம். ஆங்கிலம் தெரியாத ஆக்கள், இப்போ எங்களை போன்ற ஆக்கள் தமிழ்லையும் போட்டுக்கொள்ளலாம். என்னன்னு சொன்னா இந்த சில விஷயங்கள் சனத்துக்கு கொண்டு போய் விளங்காது. இப்போ இயக்கம் சில அதில் விழிப்புணர்வை ஏற்படுத்தினது, ஆனால் இனி அதெல்லாம் தேவையில்லை. இப்போ தேசியம், தேசம், சுயநிர்ணயம், இறைமை அதெல்லாம் நிறைய மாறி போச்சு இப்போ இந்த 15 வருஷத்துக்குள்ள. அப்போ அது சொல்ல தேவையில்லை, அந்த சொற்களை மட்டும் சொன்னா போதும். அதே மாதிரி புது சொற்கள் இப்போ ஒன்று வந்திருக்குது, பன்மைத்துவ அரசு அந்த மாதிரி ஒரு விஷயம், அதெல்லாம் யாருக்குமே விளங்காது. என்னடா இங்கே ஒருமை பன்மையே பெரிய பிரச்சனையாக கிடக்கு, இதுல பன்மைத்துவ தேசியம், பன்மைத்துவ அரசுன்றதெல்லாம் என்ன பெரிய சொற்கள், இதெல்லாம் விளங்குமா ஆக்களுக்கு? அப்ப இதெல்லாம் அவை பார்த்தோன்னா கவர்ச்சிகரமா இருக்கும் கூட, இது என்னடா இவ்வளவு பெரிய விஷயம் இதில் எழுதியிருக்காங்க, இது மண்டக்காயெல்லாம் எழுதியிருக்குன்னு சொல்லி கண்ணை மூடிக்கொண்டு சனம் பெறும் என்ன. அப்ப இந்த விஷயங்களை நாங்கள் கவனத்துல கொள்ள வேணும். அப்ப மூன்று விஷயம் நான் சொல்லிட்டேன். நாலாவது விஷயம் வந்து, இந்த நாலாவது விஷயம் என்னன்னு சொன்னா சனத்தை கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுத்துற மாதிரி எழுதணும். இப்போ செல்லப்பா பாட்டு எழுதின மாதிரி, இப்ப அர்ச்சனா கூட பாட்டு எழுதின வர்றானே, அந்த மாதிரி பாட்டு எழுதின மாதிரி டக்குண்டு அந்த இதய மோனைகளை போட்டு ஒரு உணர்ச்சி வசப்படுற மாதிரி எழுதணும். குறிப்பாக மாவீரர்கள், தியாகம், இன்னுயிர் ஈகம், விடுதலை புலிகள், தலைவர் பிரபாகரன், மாவீரர்கள், முன்னாள் போராளிகள், மற்றது இந்த தேசம், தேசியம், சுயநிர்ணயம், முறைமை என்று சொல்லி ஏகப்பட்ட சொற்கள்லாம் எங்கள்கிட்ட இருக்கு. அதுக்கு விளக்கம் சொல்லணும் அதெல்லாம் தேவையில்லை. அதெல்லாம் இந்த சின்ன படியில் விளங்கி கொள்ள மாட்டேன். இப்போ புதுசாக ஓட் பண்ண போறவனுக்கு அதெல்லாம் தேவையும் இல்லை, அவனுக்கு தெரியவும் மாட்டேன். நாங்கள் சொல்லிக் கொடுக்குற மாதிரி சொன்னா ஆமி வந்து சுட்டுவான்னு பயம். அப்போ நாங்கள் அதை சொல்லிக் கொடுக்க மாட்டோம், அதெல்லாம் என்ன விஷயம் இல்லை. அப்போ இதுவரை சும்மா நாங்கள் ஒரு தேவாரம் மாதிரி அப்படியே போட்டு விட்டுட்டு போகணும். அப்போ இதெல்லாம் கொஞ்சம் சனத்தை உணர்ச்சி வசப்படுத்தும். அப்போ உணர்ச்சி வசப்பட்டா என்ன நடக்கும்? ஓஹோ இதெல்லாம் சரியானது. ஏன்னா இதை கேட்டுத்தான் கடந்த காலங்களில் எங்களோட அரசியல் நடந்திருக்கு இந்த சொற்களை முன் வச்சு. எனவே சனம் அதே பற்றில அதே விசுவாசத்தோட கொண்டு வாக்குகளை போடும். அப்ப இந்த சொற்களை நாங்கள் கைவிடாம கவனம் வச்சுக்கொள்ளணும். இந்த விஞ்ஞாபனத்தில் எழுதுறதுக்காக நாங்கள் டைரியில் எழுதி வச்சுக்கொள்ளணும். பிறகு பின்னுக்கு மறந்து போய் அடுத்த 5 வருஷத்துக்கு மேல் தேர்தல் வரும். அப்ப 5 வருஷத்துக்கு பிறகு வர்றது கிடையாது, இந்த சொற்கள் பல மறந்து போகும். இப்போ பன்மைத்துவ தேசியம், பன்மைத்துவ அரசுகளை இதோட அடுத்த 5 வருஷத்துக்குள்ள பன்மையாகி பிறகு பன்மை இன்னும் 3 மடங்கு பன்மையாகி வந்து நிற்கும். அப்ப நாங்கள் தெரியும், நாங்கள் ஒரு இடத்துல நிற்க மாட்டோம், தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறபடியா எங்களோட மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கு. மாற்றம் ஒன்று தானே மாறாதது. கடைசி அதாவது அஞ்சாவது விஷயம் என்னன்னு சொன்னா இந்த ஒற்றுமை. ஒற்றுமைன்றது பொதுவாக ஈழத்தமிழர்கிட்ட இல்லை, இந்த காலத்திலையும் இல்லை. தலைவர் பிரபாகரன் ஓரளவுக்கு எல்லாரையும் கொண்டு வந்து வச்சிருந்தவர். ஆனா அதுக்கு முதலும் இருக்கையில் பிறகும் இருக்கையில் நாங்கள் வரலாற்றை பார்த்தாலே தெரியும், ஆளையால் வெட்டி கொள்றது, ஆளையால் காட்டி கொடுக்குறது எல்லாம் ஒரு இந்த இனத்தினுடைய ஒரு அடையாளம். அது இல்லாட்டி இந்த இனம் இல்லைன்ற மாதிரி. அப்ப நாங்க ஆனா அந்த ஒற்றுமை என்ற விஷயத்தை நாங்கள் வச்சிருப்போம் எப்பவுமே, அப்பவும் சரி இப்பவும் சரி. அப்ப அந்த ஒற்றுமை கீதம்ன்றதை நாங்கள் ஒரு பாட்டா வச்சிருக்கலாம், பாட்டா ஒரு தேசிய கீதமாய் பாடி வச்சிருக்கலாம். ஏன்னா அது தொடர்ச்சி ஒரு முறையும் போட வேண்டி இல்லை. அப்ப அந்த ஒற்றுமைக்கு ஏற்ற ஒளிபரப்பி விட்டா எல்லாரும் ஒற்றுமை ஆகிற மாதிரி. அப்படி ஒரு கீதத்தை நாங்கள் உருவாக்க வேண்டிய தேவை இருக்கு. இந்த இசையமைப்பாளர்கள், ரேப் பாடல்கள்லாம் அதை செய்ய வேணும் கட்டாயம். அப்படி எல்லாரும் இந்த ஒற்றுமை என்னன்னு ஏன்னா ஒவ்வொரு வருஷம் புதுசு புதுசாக ஒற்றுமைக்கு விளக்கம் சொல்லி கொண்டிருக்க இயலாது. ஏன்னா இப்ப பாருங்க, இப்ப இந்த 7 கட்சிகள் இந்த பொது வேட்பாளர் விஷயத்துல ஒற்றுமையா நிற்கணும். அப்ப அவ எந்த ஒற்றுமை, எந்த கொள்கையின் அடிப்படையில் ஒற்றுமையா நிற்கணும் என்பதால் சுய நிர்ணயம் என்று சொல்லுவினோம், சமஷ்டி என்று சொல்லுவினோம். ஆனா ஒரு 3 மாதத்துக்கு முதல் பாருங்க, அவன் வரலாற்றை வெளியிட்ட செய்திகளை இந்த ஒற்றுமைக்கு முற்றிலும் எதிரானதாக இருக்கு. ஆளையால் சண்டை பிடிச்சு கொண்டு வந்துருக்கணும். இப்ப இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு பாருங்க, ஒரு 3 மாதத்துக்கு பிறகு திருப்பி ஒற்றுமையெல்லாம் அப்படியே வேற வேற ஒற்றுமை வடிவங்கள் எடுத்து இருக்கும். அப்ப இங்கே எப்படித்தான் வேற்றுமையில் ஒற்றுமை காண்றது, ஒற்றுமையில வேற்றுமை காண்றதுன்றது ஒரு குரங்கு பெல்ட்டி அடிச்ச மாதிரி, அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம், இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம். அப்ப இதெல்லாம் நாங்கள் கவனத்துல கொண்டு இந்த ஒற்றுமை என்ற வசனத்தை சரியா பாவிக்க வேணும். அது முக்கியம். அதுதான் அந்த சனத்தை ஈர்க்கிற விஷயம். என்னதான் இருந்தாலும் ஒற்றுமைக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். அது கொள்கை அடிப்படையில் இருக்கணும் இல்லை, சும்மா ஒற்றுமை தானே, எப்படியா இருந்துட்டு போனா என்ன, அந்த ஓட்டு எடுக்கிறதுக்கான ஒற்றுமை அவ்வளவுதான். நீங்க கணக்கை பெருசாலாம் யோசிச்சிடக்கூடாது. அந்த ஒற்றுமையை நாங்கள் கவனமாக இந்த அறிக்கையில பிடிச்சு வச்சு கொள்ள வேணும். இந்த ஒற்றுமையோட சேர்த்து நான் கடைசியா அந்த தேவாரம் முடிக்கிற மாதிரி மாவீரர்களை கொண்டு வந்து முடிக்க வேணும். இந்த ஜனாதிபதி தேர்தல் என்பது மாவீரர்களுக்கு எதிரானதான். இதெல்லாம் நிராகரித்து தான் அவன் உயிரை கொடுத்தவன். சரிதானே, விலங்குதானே. அவை இந்த ஜனாதிபதி முறைமையால ஏற்பட்ட பாதிப்புகள், இந்த ஒற்றை ஆட்சியால ஏற்பட்ட பாதிப்புகள், கல்வி தரப்படுதல், ஜனாதிபதி கொண்டு வந்த இந்த அதிகார மிலேச்சத்தனங்களை எதிர்த்து தான் அவை தங்களுடைய இன்னுயிர்களை ஈகம் செய்து இன்றைக்கு மீளாத்துயிர்ல இருக்கணும், விதியாகி இருக்கணும். ஆனா எங்களுக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லை. நாங்கள் ஜனாதிபதி தேர்தலுக்கு வந்தாலே அவை ஒருக்கா தட்டி எழுப்ப வேணும். ஏன்னா சனத்தின் மனசுல அதுதானே இருக்கு. அப்ப அது ஒருக்கா தட்டி பார்க்கணும், தட்டி எழுப்பி விடணும். தட்டி எழுப்பி விடணும்னா அந்த வசன முடிவுல தட்டி எழுப்பி விட்டா தான் நல்ல. அப்ப அந்த உணர்ச்சி வசப்பட்டு அப்படியே போய் தங்களுக்கு ஓட்டை போடுவினோம். அடுத்த முக்கியமான விஷயம், இந்த இப்ப நடைமுறையில இருக்கிற சில பிரச்சனைகளை தொட்டு கொண்டு போகணும். அதாவது இந்த காணாமலாக்கப்பட்ட ஒரு பிரச்சனையை பார்த்தீங்கன்னா அதை எடுக்கணும் கட்டாயம். ஏன்னா அது ஒரு கொதிநிலையா இருக்கிற பிரச்சனை. இன்றைக்கு அந்த ஜனங்கள் 3 வருஷம் 4 வருஷமா தெருவில் நின்று போராடி கொண்டிருக்கு. அதை இந்த பிள்ளைகளை வந்து இராணுவமும் சரி வேறு யாக்களும் சரி பிடிச்சு கொண்டு போயிட்டோம், காணாமல் ஆகிட்டோம், அடிச்சு விடணும். அந்த விஷயத்தை நாங்கள் போராட்டத்துக்கு ஒருக்கையாவது போனோமா, அல்லது அந்த சனத்தோட நின்று கோஷம் போட்டோமா, அல்லது ஒரு இரவு அந்த கூடாரத்துல நுழம்பு கடிக்குள்ள படுத்து கிடந்தோமா, அந்த மக்களுடைய வண்டிகளை உணர்ந்து கொண்டோமான்றதெல்லாம் முக்கியமே இல்லை. நாங்கள் பேப்பர்ல படிக்கிறோம், இணையதளங்களில் படங்கள் வருது, அதில் பார்த்து கொண்டு எழுதுவோம், சிரிப்போம், கதைப்போம், உணர்ச்சி கொட்டுவோம். அந்த மாதிரி இதுலேயும் ஏதாவது சேர்த்து விடணும். சேர்த்து விட்டால் தான் மக்களுக்கு ஒரு அனுதாபம் வரும். இந்த பிரச்சனையெல்லாம் கதைக்கிறாங்களே, இதுக்காக நாங்கள் வாக்களிக்க வேணும் என்று சொல்லி முன்னுக்கு வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இது இப்போ கடத்தின ஆட்கள் எல்லாம் யாருன்றது முக்கியம் இல்லை. சில வேளை அவர் கடத்தின ஆளே வந்து எங்களோட வெள்ள வெட்டியும் கட்டி கொண்டு வந்து நிற்பார். அவருக்கு இப்போ அதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஏன்னா அவர் இப்போ முழுகிட்டார், இப்போ அவர் கிளீனாக வந்துட்டார், அவர் பாவ மன்னிப்பெல்லாம் கொடுத்தாச்சு அவருக்கு. எனவே அவருக்கு இவருக்கும் சம்பந்தம் இல்லை. நாங்கள் காணாமலாக்கப்பட்டிருக்கா நீதி கேட்கிறோம் என்ற விஷயத்தை கட்டாயம் சொல்ல வேணும். அடுத்த விஷயம் வந்து இந்த இதோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்போ பௌத்த மயமாக்கல், சிங்கள மயமாக்கல் என்று சொல்லி இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறது யாரு என்ற விஷயங்களை தான் விட்டுட்டு அதுக்கு எங்களோட நிற்கிறார்களுக்கு சம்பந்தம் இருக்கான்ற விஷயத்தெல்லாம் ஆராயக்கூடாது. அப்ப இந்த விஷயங்களுக்கெல்லாம் நாங்கள் எதிர்ப்பு காட்டுற மாதிரி அதை எழுத வேணும். அது நாங்கள் ஆதரிக்கிற அடுத்த விஷயம், அது சனம் மறந்துவோம். பின்னுக்கு வாக்கு தேர்தலுக்கு பிறகு சனம் வாக்கு போட்ட பிறகு எல்லாத்தையும் சனம் மறந்துவோம். சனத்தை நாங்கள் ஒரு பொருட்டாக மதிக்கக்கூடாது. எனவே அந்த விஷயங்களை கவனத்தில் கொள்ளாது இந்த எழுதிக்க இந்த விஷயங்களை மிக கவனமாக சொல்ல வேணும். சரிதானே? இந்த 5 விஷயத்தை தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல வந்தேன். நான் இதுவே போதும் நினைக்கிறேன். ஏனென்றால் நான் இதுவே ஒரு 3-4 நாள் தேட வேண்டியது. அவ்வளோ கஷ்டமான விஷயம் இது, தேசப்பட்ட விஷயமா தமிழில் ஒரு விஞ்ஞாபனம் எழுதுறதுன்றது. சீச்சி 2 கிலோ 3 கிலோ எடுக்கும் இதை கண்டுபிடிக்க, இந்த விஷயத்தை நான் கண்டுபிடிக்கவே எனக்கு குறைஞ்சது 3 கிலோ எடுத்தது. நான் நித்திர கொள்ளாதானே எனக்கு காய்ச்சல் வந்தது, தலையடி வந்தது. இந்த விஷயத்தை தேட வலிக்கிறேன் அவ்வளோ கஷ்டம். தமிழில் விஞ்ஞாபனம் எழுதுறது அவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அதுவும் இந்த சனத்துக்கு விளங்காம எழுதுன்றது நீங்க யோசிக்கலாம். இப்போ சனத்துக்கு விளங்காட்டி எப்படி வாக்களிக்க முடியும்? அதுதான் நீங்க உள்ள ப்ளஸ். ப்ளஸ் அந்த நேர்மறை என்னென்னு சொன்னா விளங்காம இருக்கிற வரைக்கும் தான் நாங்கள் சேஃப், நாங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு. சனத்துக்கு விளங்கிட்டா கேள்வி இருக்கும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது வேற வேற குழப்பங்களுக்கு வேற வேற தெரிவுகளுக்கு வாய்ப்பு கொடுத்துரும். எனவே அந்த சனத்தை குழம்பாமலும் அதே நேரத்தில் எங்களை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற மாதிரியும் வச்சிருக்க வேணும். சனம் யோசிக்க மாட்டல, நீங்கள் ஒருபோதும் யோசிக்க தேவையில்லை. இந்த சனம் வெறும் கழுதைகள் என்று நினைச்சு கொண்டுதான் நாங்கள் எதையுமே எழுத வேணும். சனம் இப்படித்தான் இன்றைய வாசிக்கு நாளைக்கு நாங்கள் எழுதினதை கச்சான் சுற்றி சாப்பாடையும் கட்டி கொடுத்துட்டு பேசாம இருக்கும். சரிதானே? அப்போ இதில் பொருட்படுத்தாமல் நாங்கள் இந்த விஞ்ஞாபனம் எழுதுறதுல கவனமாக இருக்கணும். எனவே எதிர்காலத்தில் தேர்தலில் நிற்க ஆசை இருக்கிற கனவு இருக்கிற ஆட்கள் வந்து இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. டெய்லி நானும் இப்படி வீடியோ செய்து கொண்டிருக்க இயலாது. அடுத்த வருஷம் இந்த வீடியோ இருக்குமோ தெரியாது. எனவே இப்போவே நீங்கள் இதை சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஃபேஸ்புக்கில் அதில் ஷேர் பண்ணி விடுங்க நாலு நண்பர்களுக்கு. அவையும் பார்ப்பினா அவைக்கும் ஆசை இருக்கிறார்கள். இப்போ தமிழாக்கள் இங்கே மட்டும் தேர்தல் இருக்க போகிற இல்லை, கனடாவில் கேட்க போயினோம், ஆப்பிரிக்காவில் கேட்க போயினோம், உகாண்டாவில் கேட்க போயினோம். கேட்குற நாடுகளுக்கெல்லாம் இதுதான் நிலைமை. தமிழர் என்றாலே இப்படித்தானே. தமிழ்நாட்டை பாருங்க, எல்லா இடத்துலையும் இதே தான், சின்ன சின்ன வித்தியாசம் மட்டுமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. அப்போ நாங்கள் ஷேர் பண்ணி வச்சுக்கொள்வோம். நன்றி. தொடர்ந்து நான் இன்னொரு வீடியோ தயார்படுத்தி கொண்டு வாரேன்.